முத்தத்துக்கு 50,000 ரூபாயாம். என்ன விஷயம் அப்படின்றத வீடியோல ஃபுல்லா தெரிஞ்சுக்கலாம். கர்நாடக மாநிலம் பெங்களூர்ல மகாலட்சுமி லே அவுட் அப்படின்ற பகுதியை சேர்ந்த 34 வயதான தொழிலதிபர் ராகேஷ் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னுடைய குழந்தைகள் படிக்கக்கூடிய தனியார் பள்ளியில வேலை செய்யக்கூடிய 25 வயது ஆசிரியை ஸ்ரீதேவியோட உறவு ஏற்படுத்தியிருக்காரு. அவங்க கிட்ட இருந்து லட்சக்கணக்கான பணமும் பறிச்சதா சொல்லப்படுது. இதுல ஸ்ரீதேவியுடைய காதலன் சாகர், அதே மாதிரி ரவுடி கணேஷ் ஆகியோரும் இந்த ஒரு விஷயத்துல ஈடுபட்டிருக்காங்க. இவங்க மூவருமே ராகேஷை கடத்திட்டு போயிட்டு பணம் பறிச்சதா போலீஸ் விசாரணையில தெரிய வந்திருக்கு. மத்திய குற்றப்பிரிவு போலீசார் இவங்களை கைது செஞ்சு தீவிரமா விசாரணை நடத்தியிருக்காங்க. ராகேஷ் பாத்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காருன்னா, திருமணமாகி 3 குழந்தைகளுக்கு தந்தையானவர். அவருடைய குழந்தைகள் ஸ்ரீதேவி பணியாற்றிட்டு இருக்கக்கூடிய ஐஷ்கான் கோவில் அருகே இருக்கக்கூடிய தனியார் பள்ளியில படிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி தன்னுடைய 5 வயது குழந்தைய பள்ளியில சேர்க்கிறதுக்காக போகும்பொழுது ஸ்ரீதேவியோட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா குழந்தைகளை பள்ளியில இருந்து பிக்கப் செய்ய போறதும் அவங்களோட நெருக்கமான உறவு வளர்த்துக்கிறதும் போயிட்டு இருந்துச்சு. இதுக்காக ராகேஷ் என்ன பண்ணிருக்காருன்னா, தனி செல்போன் அதே மாதிரி சிம் கார்டு வாங்கி ஸ்ரீதேவியோட தொடர்ந்து பேசிட்டு வந்திருக்காரு. ஸ்ரீதேவி தன்னுடைய தந்தையின் உடல்நிலைக்காக 4 லட்சம் ரூபாய் கோரியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பள்ளியை மேம்படுத்துறதுக்காகவும் பணம் வாங்கியிருக்காங்க. கடந்த ஆண்டு மார்ச் மாதம் ராகேஷ் கொடுத்த பணத்தை திரும்பி கேட்டபோது ஸ்ரீதேவி பணம் திருப்பி தர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்க பள்ளியுடைய இன்வெஸ்டரா சேர்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களாமா. இது வந்து பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. அடிக்கடி தனிமையில உல்லாசமா இருந்ததாவும் ராகேஷுடைய மனைவி இல்லாத நேரங்கள்ல ஸ்ரீதேவி அவங்க வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்காங்க. 50,000க்கு மேல அடிக்கடி அவங்களுக்கு பணம் கொடுத்ததாவும் சொல்லப்படுது. பணத்தை திரும்பி கேட்ட சமயத்துல ஸ்ரீதேவி எல்லா பணமும் திருப்பி தர முடியாது, என்னோட நீங்க நேரம் ஒதுக்கி இருக்கீங்க, அது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்கள் நான் உங்ககிட்ட பேசியிருக்கேன், அது எல்லாத்துக்கும் சரியா போயிடுச்சு அப்படின்னு சொல்ல, இதனால ராகேஷ் பள்ளிக்கு போன சமயத்துல ஸ்ரீதேவி, சாகர், கணேஷ் இவங்க மூவருமே வந்துட்டு தனிமையில இருந்த வீடியோ புகைப்படங்களை காட்டி இதை வெளியிடுவோம் அப்படின்னு மிரட்டியிருக்காங்க. இது தொடர்பா கடந்த 18ஆம் தேதி ஸ்ரீதேவி, சாகர், கணேஷ் அதே மாதிரி எல்லாருமே ராகேஷ் வீட்டுல கார்ல கடத்திட்டு போயிட்டு அவர்கிட்ட மொத்தமா 19 லட்சத்துக்கு மேல பணம் பறிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கோரைகுண்டா பகுதியில அவரை இறக்கி விட்டுட்டு இவங்க தப்பிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து ராகேஷ் என்ன பண்ணியிருக்காருன்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. தலைமறைவான இவங்களை தேடி இருக்காங்க. சொல்லப்போனா ராகேஷுடைய வாழ்க்கையை அவங்க பெரிய ஒரு மோசமான இடத்துக்கே கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுடைய மனைவி கிட்ட தகாத உறவை பத்தி சொன்னது மட்டும் இல்லாம பெரிய பிரச்சனைக்கு உள்ளாக்கியிருக்காங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.